என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருப்பதிக்கு திருநாமம் இருப்பது சரி. தாடையில் நாமம் வந்தது எப்படி? திருமாலின் பல்வேறு திருவிளையாடலை பார்த்திருப்போம். அதில் பக்தனுக்காக தானே நேரில் உதவ வந்த அதிசயம் என்ன என்ற வரலாறு நிகழ்வையும், திருமாலின் தாடையிலிருந்து ரத்தம் வழிந்தது எப்படி என்ற நிகழ்வை பற்றியும் இந்த வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற புராணகால கதைகளையும் உண்மை சம்பவங்களையும் தெரிந்து கொள்ள உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருப்பதி கோயிலில் இருக்கும் வெங்கடேச பெருமாளுக்கு பெரிய திருநாமம் அணிந்திருப்பது தெரியும். இருப்பினும் அவரின் மேல்வாய் பகுதியில் வெள்ளை நிறத்தில் ஏன் பச்சை கற்பூரம் பூசப்படுகிறது என்பது தெரியுமா? ஒரு பக்தனுக்காக எந்த நிலைக்கும் கீழே இறங்கி வந்து உதவுவான் திருமால் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில், அதை நினைவுபடுத்தும் வகையில் அமைந்த திருப்பதியின் கதை இதோ. திருப்பதி என்றதும் நம் நினைவில் வருவது வெங்கடேசனின் திருவுருவம்தான். அவர் பெரிய திருநாமம் அணிந்திருப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவரின் வாய்ப்பகுதிக்கு கீழே தாடையில் வட்டவடிவில் வெண்ணிற நாமம் போன்ற குறி இருப்பதை கவனித்துள்ளீர்களா? அது எப்படி வந்து என்பது தெரியுமா? அதன் பின்னணியில் இருக்கும் சுவையான கதையை பார்ப்போம். முதன் முதலில் திருப்பதி வெங்கடேச பெருமாளுக்கு கைங்கரியங்களை செய்தது திருமலை நம்பியும் அனந்தாழ்வான் என்பவரும் என்பது பலருக்கும் தெரிந்த விஷயமே. அவர்களில் அனந்தாழ்வாரின் பக்தி மிக அதீதமானதாக இருந்தது. ஒருநாள் அனந்தாழ்வார் பட்டரின் சீடர் ஒருவர், வைணவன் எப்படி இருப்பான் என கேள்வி கேட்டார். அதற்கு அனந்தாழ்வார், வைணவன் கொக்கு போல இருப்பான், கோழி போல இருப்பான், உப்பு போல இருப்பான் என்றார். அதாவது கொக்கு போல வெள்ளை உள்ளம் கொண்டவராகவும், நல்லனவற்றையும் உண்மையானவற்றையும் பொறுக்கி அனுபவிக்கக்கூடிய கோழி போன்றவனாகவும், உப்பு போல தன்னை அழித்து பரிமளிக்கச் செய்பவனாய் இருப்பான் என்றார். அவர் கூறியதற்கு எடுத்து காட்டாக அவரின் செய்கையையே கூறலாம். கோயிலில் நந்தவன கைங்கரியம் செய்த அவருக்கு ஒரு நீர்நிலையை இங்கு அமைத்தால் மலர் செடிகளுக்கு நீர் பாய்ச்ச உபயோகமாக இருக்கும், இதனால் திருமாலுக்கு அதிக மலர்கள் சூட முடியும் என நினைத்தார். உடனே அவரின் யோசனையை செயல்படுத்த நினைத்தார். அதுவும் தன் கைங்கரியமாகவே அதை செய்து முடிக்க எண்ணினான். கையில் மண்வெட்டி ஏந்தி மண் தோண்டும் பணியை துவக்கினான். பள்ளம் ஆழமானது. தோண்டிய பள்ளத்தால் மண் குவியலும் அதிகமானது. குவிந்த மண்ணை அப்புறப்படுத்த தன் மனைவியையே அப்பணிக்கு ஆளாக்கினான். ஆனால் அந்த அம்மையாரோ கர்ப்பிணியாக இருந்தாள். கணவன் வெட்டி குவித்து வைத்த மண்ணை ஒரு கூடையில் போட்டு தொலைவில் பெருமூச்சுடன் சென்று கொட்டி குவித்தாள். சாதாரண பக்தனுக்கே உதவும் பெருமாள் கர்ப்பிணியின் செயலை பார்த்து சும்மாவா விடுவார்? பக்தனுக்கு உதவி செய்ய உடனே ஒரு கூலியாள் போல வேடமிட்டு அனந்தாழ்வான் முன் வந்து நின்றான். தனக்கு ஏதேனும் ஒரு வேலை வேண்டும் என கேட்டார். இங்கு வேலை எதுவும் இல்லை என கூற, நீங்கள் வெட்டும் நீர்நிலையின் மண்ணை எடுத்து சென்று கொட்டு பணியாவது கொடுக்க கேட்டார். அதெல்லாம் கொடுக்க முடியாது, இங்கிருந்து சென்று விடு என விரட்டினான். உடனே கஷ்டப்பட்டு மண் சுமந்து வரும் அந்த அம்மையிடம் தோண்டப்படும் பள்ளத்திலிருந்து சிறிது தூரம் அவரை மண் சுமந்து வருமாறும் கூறி, அதன்பின் அவர்களை ஒரு நிழலில் அமர்த்தி அந்த கூடையை சுமக்கும் பணியில் இறங்கினான். மனைவியின் வேலை வேகமாக நடக்கின்றதே எப்படி என அனந்தாழ்வார் பட்டருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அதனால் அவளை சிறிது பின் தொடர்ந்து வேவு பார்த்தார். அப்போது கூலியாக வந்த வேங்கடனின் செயலை பார்த்து கடும் கோபமடைந்தான். உடனே அவரின் கையில் வைத்திருந்த கடப்பாறையை அவன் மேல் வீசி எறிந்தான். அது அவனின் தாடையில் தாக்கியதால் ரத்தம் கொட்டத் தொடங்கியது. உடனே அந்த நபர் அங்கிருந்து மறைந்து விட்டான். மறுநாள் திருமலையானின் கர்ப்ப கிரகத்தில் கைங்கரியம் செய்ய சென்ற அனந்தாழ்வார் பட்டருக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. திருமாலின் தாடையிலிருந்து ரத்தம் வழிந்தபடி இருப்பதைக் கண்டு அவருக்கு புரிந்துவிட்டது. உடனே பச்சை கற்பூரத்தை எடுத்து அடிபட்ட இடத்தில் தடவ, அப்பொழுது ரத்தம் வழிவது நின்று காயம் ஆறியது. இந்த நிகழ்வை உணர்த்துவதற்காகத் தான் இன்றும் ஏழுமலையான் முகத்தில் உதட்டிற்கு கீழ் வெள்ளை நிறத்தில் பச்சை கற்பூரம் வைக்கப்பட்டுள்ளதை காண்கிறோம்.
திருப்பதி திருமலைவாசனை தரிசிக்கச் செல்லும்போது பிரதான வாசலின் வலப்புறத்தில் ஒரு கடப்பாறை தொங்குவதை பார்க்கலாம். இந்த கடப்பாறை நாம் திருமலையில் திருவேங்கடமுடையானின் கோவில் நுழைவாயிலில் உள்ளது. திருப்பதி திருமலையின் தண்ணீர் தேவையை தீர்த்து வைக்கும் குளமான கோகர்ப்ப ஜலபாகம் என்னும் குளத்தை தோண்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன் பயன்படுத்தப்பட்ட கடப்பாறைதான். பெருமாளின் திருமேனியை ஸ்பரிசிக்கும் வாய்ப்பு அந்த கடப்பாறைக்கு ஏற்பட்டது. ஆம், திருமாலின் தாடையில் காயம் ஏற்பட காரணமான அதே கடப்பாறைதான். திருமலையில் இன்றைக்கும் எங்கு பார்த்தாலும் மலர்கள் பூத்துக் குலுங்கும் இந்த நந்தவனத்தை முதலில் அமைத்த அனந்தாழ்வான்தான் அந்த குளத்தையும் ஏற்படுத்தியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருமாலின் பல்வேறு திருவிளையாடலை பார்த்திருப்போம். அதில் பக்தனுக்காக தானே நேரில் வந்து அவனை காக்கும் நிகழ்வை பார்த்திருப்போம். ஆனால் பக்தனின் நல்லெண்ணத்திற்கு உதவ தானே கூலியானாக வந்து பக்தனுக்கு காட்சி அளித்து அருளியது அனந்தாழ்வாரின் பக்தியையே சாரும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்க? கருத்துகளையும் பக்தனுக்காக தானே நேரில் உதவ வந்த அதிசயத்தையும் திருமாலின் தாடையிலிருந்து ரத்தம் வழிந்தது எப்படி என்ற நிகழ்வை இந்த வீடியோவில் நீங்க தெரிந்து கொண்டீர்கள். மேலும் இதுபோன்ற உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற தகவல்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த சுவாரஸ்யமான கதை பத்தி தெரிஞ்சுக்கட்டும். நன்றி, வணக்கம்.